ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் குழம்பும் உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதலாவதாக கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 10 வரமிளகா எல்லாம் சேர்த்து வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு 5 பல் பூண்டு, ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 6 கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கத்திரிக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காவை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட வதக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துடலாம். அரைக்கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு திருப்பியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ண போகிறோம். மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 3 உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மிளகு ஜீரக பொடியை சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.